யோவான் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்தினுடைய 37ஆம் வசனம், John chapter 7 verse 37 அந்த வாசிக்கிற. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். நல்லா கவனிங்க, வேகமா பேசி முடிக்கிறேன், சரியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன். இதை நீங்க கர்த்தருடைய நாமத்தினால நீங்க அதை கவனிக்கணும். இந்த வசனம் சொல்லுகிறது, பண்டிகையின் பிரதான நாளில் இயேசு சத்தம் போட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். 38ஆம் வசனம் வேதத்தில் வாசிக்கிறோம். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னை விசுவாசிக்கிறேன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். அங்கே சொல்லுகிறார், சமாரியா ஸ்திரியோடு ஊற்று என்ற வார்த்தையை கையாண்ட இயேசு 7ஆம் அதிகாரத்தில் பண்டிகைக்கு வந்த ஜனங்களோடு பேசும்போது ஆண்டவர் ஊற்று என்ற வார்த்தையை கையாளவில்லை, நதிகள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஐயா, ஊற்றிலிருந்தும் தண்ணீர் தான் வருகிறது, நதியிலிருந்து தண்ணீர் தான் வருகிறது. ஆனால் ஊற்று வேற, நதி வேற. ஊற்று என்றால் சுரந்து கொண்டே இருக்கும். நான் சொன்னேன்ல, 5 கிலோமீட்டருக்கு அப்பால நல்ல ஊற்று இருக்கு, இங்கே ஊற்று இல்லைன்னா அங்கே போகணும். அப்போ தான் அதை பார்த்து அங்கே இருக்க தோண்டி எடுத்தால் தான் தண்ணி கிடைக்கும். ஆனால் நதி அல்ல, நதி ஒரு இடத்திலிருந்து தோன்றி அது பொங்கி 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 நதி பிரவாகித்து ஓடக்கூடியது. ஆமென். நதி பிரவாகித்து ஓடக்கூடியது. அப்ப நதி என்றால் என்ன? அங்கு ஊற்று என்றால் ரட்சிப்பு என்று நான் உங்களோடு பேசினேன். நதி என்றால் என்ன? கர்த்தருடைய பிள்ளைகள், அடுத்த வசனத்தை பாருங்கள். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி இயேசு சொல்லுகிறார். அப்போ நதி என்ற வார்த்தையை என் ஆண்டவர் பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்காக சொல்லுகிற வார்த்தை. அதை மாற்றி சொன்னால் அபிஷேகம் நதியை போன்றது, ரட்சிப்பு ஊற்றை போன்றது. விளங்கி கொண்டீர்களா? மறுபடியும் சொல்றேன், ஊற்று ரட்சிப்புக்கு அடையாளம், அபிஷேகம் என்பது நதிகளுக்கு அடையாளம். நதின்னு கூட சொல்ல, நதிகளுக்கு அடையாளம். நதியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியுமா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நதி போகிற இடமெல்லாம் செழிக்கும் என்று வேதம் சொல்வது போல, நீங்க அபிஷேகம் பெற்று ஆவியில நிரம்பி நீங்க வைங்க. நீங்க எந்த சபையில் இருக்கிறீங்களோ அந்த சபையில அபிஷேகத்துல நிரம்பி ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த சபைக்கு நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. பட்டணத்துக்காக ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணீங்கன்னா பட்டணத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. குடும்பத்துக்காக ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணீங்கன்னா குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணீங்கன்னா அந்த கம்பெனிக்கு நீங்க ஆசீர்வாதமா மாறிடுவீங்க.
விசுவாசிக்கிறீங்களா? நதி என்பது அபிஷேகத்தை குறிக்கும். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிக்கப்பட்டு போகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த கடைசி நாட்கள்ல வந்துட்டோம். நம்ம எல்லாரும் இப்ப ஜெபம் பண்ண போறோம். அதாவது ஊற்று என்றால் ரட்சிப்பு, அபிஷேகம் என்றால் நதி. நதியை பற்றி நாம் ஆண்டவருடைய கிருபையினால நீண்ட நேரம் பேச முடியும், நமக்கு நேரம் குறைவில்லை. அதனால இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து கேளுங்க. ஆண்டவரே, நான் வந்து ஊற்று போல தான் இருக்கிறேன்ப்பா, இன்னும் அந்த நதியை அபிஷேகம் எனக்கு இல்லை அப்படின்னா அபிஷேகத்தை கேளுங்க. ஒருவேளை நான் ஊற்று போலயே இன்னும் வரல, இன்னும் சரியான பாவ மன்னிப்பு நிச்சயம் இல்லை, சில பாவத்தோடு நான் போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னா இன்றைக்கு இரவில் இயேசுவே உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவுங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை கழுவி சுத்திகரிப்பார். ரட்சிக்கப்பட்டவங்க எனக்கு அபிஷேகத்தை தாங்க, அந்நிய பாஷைகளை பேசி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அந்த கிருபையை எனக்கு தாங்கன்னு நீங்க கேளுங்க. அபிஷேகத்துல நிரம்பி ஜெபம் பண்ணாதான் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத பிசாசுகளை நீங்க அடையாளம் கண்டு ஜெபிக்க முடியும். அபிஷேகத்துல நிரம்பினாதான் ஆவியின் வரங்கள் உங்களுக்குள்ள இருந்து கிரியை செய்யும். நீங்க உங்க வீட்டுக்கு பிரயோஜனமா இருப்பீங்க, எதிர்காலத்தை குறித்து பயப்பட மாட்டீங்க, வரும் காலங்களை குறித்து தேவனிடத்துல விசாரிப்பீங்க. உங்களுக்கு ஆவியின் வரங்களை கர்த்தர் தருவார். ஆமென்.